Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய சின்ன கார்டன். ஸோ நம்ம வீட்டு பேக் யார்டில் வந்து சின்ன சின்ன சின்னதாக செடிங்க வச்சுருக்கோம். அந்த செடிங்களை பற்றின இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் அந்த செடிங்க வந்து எப்படியெல்லாம் வந்து நீங்கள் வளர்க்க முடியும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இருக்கிறது மெல்பர்னில், ஆஸ்திரேலியாவில் வெஸ்டர்ன் சபர்பில் இருக்கேன். ஸோ வாங்க இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய செடிங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தக்காளி செடி வந்து நான் வந்து இந்த செப்டம்பர் மந்தில் வந்து செடிங்க வர மாதிரி ஆகஸ்ட் எண்டில் வந்து நான் வந்து விதை போட்டுடுவேன். ஸோ என்னென்னலாம் விதை வந்து தக்காளி செடியை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா, ட்ரஸ்ஸுன்னு சொல்லிட்டு TRUSS dress அந்த Tomato, அதுக்கப்புறம் ரோமா Tomato, அதுக்கப்புறம் ஹேர்லூம் Tomato, இந்த 3 தக்காளி விதைகளும் வந்து போட்டுருவோம். ஸோ இது மூணும் வந்து எப்படி அப்படின்னா வந்து நம்ம சீட்ஸ் வந்து வெளியே எங்கேயும் வாங்குறதில்ல. நம்ம வீட்டில் வந்து தக்காளி வாங்கிட்டு வரும்போது எந்த தக்காளி வந்து நம்ம கட் பண்ணும்போது நல்லா விதை வந்து நல்லா முத்தின விதை மாதிரி தெரியுதோ அந்த விதைகளை வந்து நம்ம வந்து கிச்சன் டவல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு டிஷ்யூ, அதில் வந்து எடுத்து நான் வந்து அதில் போட்டு வச்சுருவேன். அதில் போட்டு வச்சுட்டு அதை நாலாக மடித்து வச்சுருவேன். மடித்து வச்சுட்டு ஒரு 1 or 2 days வந்து அப்படியே அந்த பேப்பரில் இருக்கிற அந்த விதையுடைய மாய்ச்சர் எல்லாம் அந்த பேப்பரை இழுத்துக்கிற மாதிரி வச்சுருவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அதை நல்லா தனித்தனியாக உதிரி உதிரியாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வேறு ஒரு பேப்பர் டவலில் போட்டு அதை வந்து லைட்டாக வந்து தண்ணியை வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ ஒரு 1 or 2 days தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி கிச்சன்லேயே ஒரு பக்கமாக வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அந்த விதைங்க எல்லாம் வந்து லைட்டாக வந்து அப்படியே வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ கொண்டு போய் ஒரு சின்ன இடத்துல வந்து ஒரு 3லேருந்து 4 விதை போடுவேன். ஏன்னா 1 2 செத்து போயிடுச்சுனாலும் 2 செடி அழகாக முளைச்சி வந்துடும் அப்படின்ற மாதிரி கணக்கு வச்சு எனக்கு வந்து எங்கே கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படி அந்த பேக்யார்டில் வந்து தக்காளி செடி எந்த இடத்துல வச்சா எனக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து காலையில் வந்து நம்ம வீட்டை பொறுத்த அளவுக்கு வந்து காலையில் வந்து கொஞ்சம் வெயில் வந்து எந்த சைடில் வரும், மத்தியானத்துக்கு மேலே எந்த சைடில் வரும்ன்றது எனக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி காலை வெயில் படுற மாதிரி நான் வந்து தக்காளி செடிங்களை வந்து போட்டுருவேன். ஸோ அது பார்த்திங்கன்னா வந்து மினிமம் ஒரு 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பெரிய செடி மாதிரி ஆகும்போது அந்த சைடில் இருக்க அந்த இலைகளை வந்து கொஞ்சம் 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 கிள்ளி போட்டுட்டு அந்த பூக்கள்லாம் மேலெல்லாம் வந்து நல்லா வெயில் படுற மாதிரி நல்லா வச்சுக்குவோம் நாங்கள். இதுதான் வந்து தக்காளி செடிக்கு. இது கிட்டத்தட்ட நமக்கு 3லேருந்து 4 மாதம் வந்து தக்காளி காய்க்கும். தக்காளிங்களை வந்து முக்கால்வாசி என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு பறித்து பறித்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். அது போக கொஞ்சம் வந்து தக்காளிங்களை வந்து ஃப்ரீசரில் நல்லா கழுவி நல்லா தொடச்சிட்டு ஒரு ஏர்டைட் பேக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர் செக்ஷனில் அடியில் ஒரு லேயர் வந்து தக்காளிங்களை அப்படியே எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் அடுக்கி வைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அடுக்கி வச்சுருவேன். ஏன்னா அதுக்கு மேலே வந்து பிள்ளைங்க வந்து ஃப்ரோசன் ஃப்ரூட்ஸ் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து சில காய்கறிகள் வந்து நமக்கு வந்து ஃப்ரோசனாகவும் கிடைக்கும். அந்த ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸும் நம்ம வாங்கி வைக்கிறதுனால அந்த ஃப்ரீசரில் என்னால் எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோ வந்து அதில் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். அது போக கொஞ்சம் தக்காளிங்களை வந்து நல்லா வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிடுவேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு கை உப்பும் ஒரு ஸ்பூன் வினிகரும் போட்டு அப்படியே வந்து மூடி ஒரு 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 5 மினிட்ஸ்க்கு மூடி வச்சுட்டு அப்படியே தக்காளிங்களை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த தக்காளி தோல்லாம் அப்படியே மேலே அப்படியே பிச்சுக்கிட்டு வர மாதிரி வரும். அதை நான் என்ன பண்ணுவேன், அதுக்கப்புறமா வந்து நல்லா ஆற விட்டு பிளெண்டரில் ஒரு அடி அடித்து அதுக்கப்புறமா வந்து அதையும் ஃப்ரீஸ் பண்ணிவிடுவேன். அப்படியே வந்து சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக வந்து ஐஸ் க்யூப்ஸ் பண்ணுற அந்த ட்ரேயில் பண்ணிவிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோ தான் பண்ணுவேன், ரொம்ப பண்ண மாட்டேன். அது பண்ணிவிட்டு அதையும் வந்து ஏர்டைட் பேக்கில் போட்டு அதையும் கீழே ஃப்ரீசர்லேயே வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி வச்சது போக அதுவும் இருக்க மீதி இருக்க தக்காளி வந்து கொஞ்சம் தக்காளி ஊறுகாய் பண்ணிடுறேன். அந்த தக்காளி ஊறுகாய் வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அது வந்து இட்லி, தோசைக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இல்லை தயிர் சாதத்துக்கு லேசாக ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிறதுக்கு, அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே பண்ணிடுவேன். இதுதான் என்னுடைய தக்காளி சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ நீங்கள் தக்காளி விதை வாங்கணும் அப்படின்னா பன்னிங்ஸில் வந்து கட்டாயம் கிடைக்கும், அங்கே வாங்கிக்கோங்க. இல்லைன்னா ஃபேஸ்புக் மார்க்கெட் வாட்சில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து சின்ன சின்ன சாப்ளிங்ஸாகவும் விற்பாங்க. அது போக வந்து விதையும் விற்பாங்க. நீங்கள் அதுலேயும் வந்து வாங்கிக்க முடியும். ஸோ தக்காளியை பொறுத்த அளவுக்கு நம்ம வீட்லேயே நம்ம அரியிற அந்த தக்காளிங்கள்லேருந்தே விதை எடுத்து நம்ம வந்து செடி எடுத்து நம்ம நல்லா பயிரிட்டு நிறைய தக்காளி அறுவடை பண்ண முடியுன்றதை நானே வந்து லைவாக ப்ரூஃப் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அடுத்தது என்ன அதே மாதிரி பண்ண முடியும்னா பாவக்காய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி வீடியோகள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.